சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி இனி பிஎஃப் இருப்பை சரிபார்க்க யூமேங் செயலி தேவையில்லை. அனைத்து விவரங்களும் இதில் கிடைக்கும். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு அதாவது epfo இப்போது டிஜி லாக்கர் செயலியில் அதன் சேவைகளை வழங்கியுள்ளது. இதன் காரணமாக ஆண்ட்ராய்டு ஸ்மார்ட் போன்களை பயன்படுத்தும் சந்தாதாரர்கள் எங்கிருந்தும் பிஎஃப் இருப்பு மற்றும் பாஸ்புக்கை சரிபார்க்கலாம். இது தவிர யுஏஎன் கார்டு, ஓய்வூதிய கட்டண உத்தரவு அதாவது பிபிஓ மற்றும் திட்ட சான்றிதழ் போன்ற ஆவணங்களையும் இப்போது டிஜிட்டல் முறையில் அணுகலாம். அதன்படி இனிமேல் யூமேங் செயலி தேவையில்லை. இதுவரை பிஎஃப் பாஸ்புக்கை பார்க்க நீங்கள் யூமேங் செயலிக்கு செல்ல வேண்டியிருந்தது. ஆனால் epfo ஜூலை பதினேழாம் தேதி எக்ஸில் வெளியிட்டுள்ள பதிவில் டிஜி லாக்கர் மூலம் அனைத்து தகவல்களையும் நேரடியாக பெற முடியும் என்று கூறியுள்ளது. இருப்பினும் ஐஓஎஸ் பயனர்கள் இன்னும் யூமேங் செயலியை பயன்படுத்த வேண்டியிருக்கும். ஜூலை பதினாறாம் தேதி வெளியிட்டுள்ள பதிவில் யூமேங் செயலியில் முக அங்கீகாரம் மூலம் யுஏஎன் அதாவது யூனிவர்சல் கணக்கு எண் சரிபார்ப்பையும் செய்ய முடியும் என்று கூறியது. இந்த செயல்முறை எளிதானது, பாதுகாப்பானது மற்றும் முற்றிலும் டிஜிட்டல் ஆகும். யுஏஎன் செயல்படுத்தல் ஏன் அவசியம்? epfo சேவைகளுக்கு மட்டுமல்லாமல் வேலைவாய்ப்புடன் இணைக்கப்பட்ட ஊக்கத்தொகை அதாவது இஎல்ஐ திட்டத்தை பெறுவதற்கும் யுஏஎன் செயல்படுத்தல் கட்டாயமாகும். பிரதமர் நரேந்திர மோடியால் தொடங்கப்பட்ட இந்த திட்டத்தின் கீழ் நான்கு கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு மற்றும் திறன் பயிற்சி வழங்குவதை அரசாங்கம் நோக்கமாக கொண்டுள்ளது. இதற்காக ரூபாய் இரண்டு லட்சம் கோடி பட்ஜெட்டும் ஒதுக்கப்பட்டுள்ளது. epfo அதன் சந்தாதாரர்கள் தங்கள் யுஏஎன்ஐ செயல்படுத்தி அனைத்து சேவைகளையும் திட்டங்களையும் டிஜிட்டல் முறையில் பெற ஆதாரை வங்கி கணக்கில் இணைக்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளது. நீங்கள் யுஏஎன்ஐ செயல்படுத்தவில்லை என்றால் இபிஎஃப்ஓவின் பல முக்கியமான சேவைகளை பெற முடியாது. யூமேங் செயலி மூலம் யுஏஎன் செயல்படுத்தல் அதாவது உங்கள் மொபைலில் யூமேங் செயலியை நிறுவி அதை திறக்கவும், epfo சேவை பிரிவுக்கு செல்லவும், யுஏஎன் செயல்படுத்தல் என்ற விருப்பத்தை தேர்ந்தெடுக்கவும், உங்கள் யுஏஎன் எண், பெயர், பிறந்த தேதி மற்றும் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணை உள்ளிடவும். அடுத்ததாக ஓடிபி பெறு என்பதை கிளிக் செய்து ஓடிபியை உள்ளிடவும். இப்போது முக அங்கீகாரம் என்ற விருப்பத்தை தேர்ந்தெடுக்கவும். செயலியில் உள்ள கேமரா இயக்கப்பட்டு உங்கள் முகம் திரையில் ஸ்கேன் செய்யப்படும். சரிபார்ப்பிற்கு பிறகு உங்கள் யுஏஎன் செயல்படுத்தப்படும் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.